வணக்கம் நேயர்களே, Sri Chakra Bakthi channel நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு பகவானை வேண்டிக்கிறோம். ஏப்ரல் மாதம் சனிக்கிழமை இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, உத்திராயணம் விசுவாசவாசு ஆண்டு சித்திரை பதிமூன்று, மாதாந்திர சிவராத்திரி. சிவராத்திரிக்கு ஒரு விசேஷம் இருக்குதுங்க. ஒரு சத்குரு வந்து தான் அதை பற்றி கொஞ்சம் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சுது. சில சமுதாயத்தாரும் சிவராத்திரி கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு தான் இருந்தாங்க, யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அந்த இரவு பன்னெண்டு டு ஒன்று ஒரு ரேசஸ் மாதம் மாதம் வருது. அது அழகாக உட்காந்து அதை ரிசீவ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆன்மீகத்தில் இந்த மெடிடேஷன் இருக்கிறவங்க அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இதை கொஞ்சம் கரெக்டாக யூஸ் பண்ணணும். பண்ணும்போது கொஞ்சம் சீக்கிரம் அந்த பணியை முடிக்கலாம். அதான் சமநோக்கு நாள் இன்றைக்கி. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை seven thirty to eight thirty, evening four thirty to five thirty. அப்புறம் கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ten thirty to eleven thirty, evening வந்து nine thirty to ten thirty. இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும், நல்ல நேரம் தான். சூலம் வந்து கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஃபைவ் ஃபிஃப்டி நைன் ஸ்டார்ட் ஆகுது. வெயிலப்பா, எங்கள் வேலூருக்கு ஒரு ஸ்பெஷல். மற்றவங்களுக்கு வெயில் வேறு, எங்களுக்கு அடிக்கிற வெயில் வேறு. எங்களை சுற்றி மலை இருக்குது, ரிஃப்ளெக்ட் ஆகும். பனியும் ரிஃப்ளெக்ட் ஆகும். எங்களுக்கு கடும் குளிர் இருக்கும். எங்கள் மாமனார் சொல்லுவார், டெல்லியும் வேலூரும் ஒரே ஆங்கிளில் இருக்கும் அப்படின்ட்டு. மிலிட்ரிக்காரு அவர் சொல்ல, இல்லை நான் மேக்சிமம் பார்த்துட்டேன், டெல்லியோட இதுவும் வெள்ளூரும் ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அவங்க பெரியவங்க சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். சரி, ஓகே. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர் சொல்லிட்டேன். திதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து காலை ஆறு மணி வரைக்கும் திரையோதசி, பின்பு சதுர்தசி. அதிகாலை நாலு பதினாலு வரைக்கும் உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிம்மராசிக்கு போகுது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க சிம்மராசி நேயர்கள். ஜீவன் நிறைந்த நாள் தான் இன்றைக்கி. இன்றைய ராசி பலன் பார்த்தோம்னா மேஷம் வந்து இன்னைக்கு வரவு தரக்கூடிய ஒரு நாள். ரிஷபத்துக்கு கொஞ்சம் கவலை அளிக்கக்கூடிய ஒரு நாள். ஸோ புது முயற்சி எதுவும் வேணாம் இன்றைக்கி. வர்றதை ஏற்றுக்கணும், அக்ஸ்பெக்ட் அக்ஸ்பெக்ட் பண்ணின்னு ஏற்றுக்கொண்டு காயை நவுத்துங்க. மிதுன ராசிகளுக்கு பயம் நிறைந்தக்கூடிய ஒரு நாள். பயத்தில் எதுவும் செய்ய தேவையில்லை, ஒரு நாள் தள்ளி வைங்க. கடக ராசி நேயர்களுக்கு நட்பு பாராட்டக்கூடிய ஒரு நாள். சிம்ம ராசி நேயர்கள் சந்திராசிரமம் இருக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஏன்னா சந்திராசிரமம் எதிர்க்க இருக்குது இல்லையா, அதோட பாதிப்பு அவங்களுக்கு கொஞ்சம் ரிஃப்ளெக்ட் ஆகும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு எல்லாம் சுகம் தரக்கூடிய ஒரு நாள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாள். செலவு பண்ணால் அதை என்ஜாய் பண்ணலாம். அதுக்கும் ஒரு யோகம் வேணும். சும்மா துட்டு செலவு பண்ணிட்டா என்ஜாய்மெண்ட் கிடைக்குதா? அதை அமைக்கணும், நேரமும் அமையணும் என்ஜாய்மெண்ட்டுக்கு.
இன்றைக்கி இருக்குது விருச்சிக ராசி நேயர்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. ஒரு ஹோட்டலுக்கு போனோம் திடீர்னு. அந்த ரவுண்டானால இந்த இதிலெல்லாம் நிறைய ஃபேஸ்புக்கிலலாம் நிறைய போட்டாங்க, இந்த இந்த ஹோட்டல் இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு. கட்சியில் நாங்கள் போய் உக்காந்தா அது மதுரை பேரில் போட்ட ஒரு ஹோட்டலு, பேர் சொல்லக்கூடாது, தப்பு அது. அவங்க லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. மதுரைனாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க. ஏன்னா சாப்பாட்டில் எந்த குறையும் இருக்காது, வாங்குகிற காசுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பண்ணி கொடுப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அதை நம்பி எல்லாம் உள்ளே போயிட்டோம். கட்சியில் பார்த்தா அங்கே ஃபாஸ்ட் ஃபுட் தான் நடக்குது, ஃபாஸ்ட் ஃபுட்டில் மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க. அதுக்காக நம்ம போனோம். மதுரை பேரை சொன்னோடனே மசாலாலாம் அரைச்சி போட்டு நல்லா செஞ்சுருப்பாங்க. நான் வெஜ்ஜு தான் சாப்பிட்டேன், தவறாக நினைக்காதீங்க. வீட்டில் இருக்கிறவங்களாம் நான்வெஜ், நான் நான் ஏதோ வெஜ்ஜு தான் சாப்பிட்டோம். பட் ஆனால் அதுதான் அந்த அன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூறுபா செலவாகி மகிழ்ச்சியே கிடைக்கல, சோகமாக வெளியில் வந்தோம் செலவாகிட்டு. அப்புறம் அது மாதிரி மகிழ்ச்சி அடையணும்னா கூட விளையாட்டு இல்லை, பணம் செலவு பண்ணாலும் மகிழ்ச்சி அந்த அமைப்பு இருக்கணும். இன்றைக்கி இருக்குது, செலவு பண்ணால் ஆதாயம் கிடைக்கும். தனுசு, உதாரணத்துக்கு தான் இதை சொல்கிறேன் நான். தனுசு ராசி நேயர்கள் ஒரு சிக்கல் கலந்த ஒரு நாள் பார்த்துக்கோங்க. மகர ராசி நேயர்களுக்கு லாபம் தரக்கூடிய ஒரு நாள் இது. கும்பராசி நேயர்கள் நன்மை தரக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு எல்லாமே நன்மை. மீனராசி நேயர்களே சோதனை நிறைந்த நாள், கேர்ஃபுல்லாக பேசும்போது கொள்ளும்போது கேர்ஃபுல்லாக பேசுங்க. ஓகே, இன்றைய நாள் சிறப்பாக அமையணும். கர்ணாதிபதி மிஸ் பண்ணுறேன். கர்ணாதிபதினா காலைல ஆறு மணி நேற்றே வனிசை போட்டிருப்பீங்க, நீ ரெண்டு பட்டு வருது, அமாவாசை நெருங்கிருச்சு, மாதாந்திர பூஜை ஸ்டார்ட் ஆக போகுது. வனிசை முடிஞ்ச உடனே சாயங்காலம் நாலு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் பத்திரை, பிறகு சகுனி அவங்க போடணும். சகுனி நாளைக்கு காலையில் வரைக்கும் இருக்கும், போட்டுருங்க. ஏன்னா நாலு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் பத்து ரூபா, ஆறு மணி அஞ்சு மணி வரைக்கும் தான். நைட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது. மாதம் ஒரு நாள் தானே, நீங்கள் சந்தோஷமாக போடுங்க தயவுசெய்து. சகுனி போட்டிங்கன்னா இந்த மாதமெல்லாம் ஒரு கருணாதிபதி உங்களுக்கு கூட இருந்து வழி நடத்துவார். அற்புதமான இந்த நாள் சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.